உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee_rathinam. கொஞ்சம் சீரியஸா பேசிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. ஏன்னா இந்த திமுக அப்படிங்கிறது இத்தனை நாளா திருடி திங்கிறாங்க, ஏதோ மக்களை ஏமாத்தி பொழப்பு நடத்துறாங்க, அவங்க பிறப்பே இதுதான், அவங்க இப்படிதான் பண்ணுவாங்க, இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா அதை நாம விமர்சனம் பண்ணாம விட்டுட்டுலாம் போயிட முடியாது. ஏதோ திருடி திங்கிறானுங்க போயிட்டு போறானுங்க அப்படின்னு பார்த்தா நம்ம இந்த தமிழ்நாட்டுல வாழ முடியாம நம்மளெல்லாம் கொலை பண்ணிடுவானுங்க போல இருக்கு. அவ்வளவு சீரியஸா சில விஷயங்கள் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அதை நம்ம பேசிடணும். இந்த வீடியோவை அவசியமா கேட்க வேண்டிய நபர்கள் யாரு அப்படின்னா TVK கட்சியை சேர்ந்த தொண்டர்கள், விர்ச்சுவல் வாரியர்ஸ், TVK நண்பர்கள் அவசியம் கேட்கணும். அவர்களை விட முக்கியமா கேட்க வேண்டியவர்கள் தமிழ்நாட்டுல வாழக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்துவர்கள், சிறுபான்மையினர். நீங்க தான் மட்டும்தான் இந்த வீடியோ ரொம்ப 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 அவசியமா கேட்கணும், பகிரணும். ஏன்னா முஸ்லிம்ஸ் இருக்காங்களே, ஒரு பாவப்பட்டவங்க. இந்த நாட்டோட விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் இந்திய இஸ்லாமியர்கள், அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இப்பவும் அவர்கள் நம்மளோட சகோதர உறவுகள் தான். இப்ப திமுகவோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும்னா, பறையர்களும் படையாட்சிகளும் ஒத்துமையா இருந்தா இவங்க ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி தென் தமிழகத்துல தேவர், தேவேந்திரர், நாடார் இவங்க ஒத்துமையா இருந்தா இவங்க ஜெயிக்க முடியாதுன்னு இவங்களை காலங்காலமா சண்டை போட்டுக்க வச்சே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இப்ப சம்பந்தமே இல்லாம bjp உள்ள வந்துரும் சொல்லிட்டு மதக்கலவரத்தை தூண்டுறானுங்க திருட்டு பயலுக. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க இஸ்லாமியர்களே, எனது அருமை இஸ்லாமிய உறவுகளே, என்ன சங்கி மங்கி எப்படி வேணாலும் சொல்லிட்டு போ, நான் சொல்றதை தயவு செய்து கொஞ்சம் கேளு. இப்ப 2021க்கு முன்னாடி தமிழ்நாட்டுல ஏதாவது மத பிரச்சனைகள் இருந்ததா? இப்ப ஏன் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே இருக்கு? நீங்க 98 கலவரத்திலேயே பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி தான் இருந்தது. இவனுங்க எப்பெல்லாம் ஆட்சிக்கு வரானுங்களோ அப்பெல்லாம் முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்கிற மாதிரி, உங்களுக்கு நாங்க தான் துணை நிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கும் என்ன மாதிரியான சாதாரண இந்துக்களுக்கும் சண்டையை மூட்டி விடக்கூடிய வேலைகளை செய்யறாங்க. இது பெரிய ஆபத்துல போய் முடியும். எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரிஜினல் இஸ்லாமிய துரோகி யாருன்னா பச்சையா சொல்றேன், ஸ்டாலின் தான். ஸ்டாலின் தான் உண்மையான தற்குறி அப்படிங்கறத இந்த விஷயத்துல நீங்க பார்க்கலாம். ஏன்னா அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. அதிகாரிகள் அவரை பொம்மை மாதிரி உட்கார வச்சுட்டு சௌரியத்துக்கு ஆடுறாங்க. வகுப்பு சட்டம் தமிழ்நாட்டுல அமல்படுத்தப்பட்டுருச்சு, யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? வகுப்பு சட்டத்தை எதிர்த்து நாங்க அப்படியே கிழிச்சிருவோம்னு பேசினாங்க இல்ல, எவ்வளவு பத்திக்கிட்டு வருது. உங்களை மறைக்கிறாங்க, உங்களை ஏமாத்திட்டாங்க, நீங்க ஏமாறுறீங்கயா, உங்களுக்கு தெரியல. திமுக அப்படியே நம்மள அண்டை கொடுத்து காப்பாத்திரும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையில எந்த இஸ்லாமியர்களுமே குரல் கொடுக்கல. ஏத்தனா ஏத்திட்டு போறான், ஒரு தீபம் ஏத்துறதுல நமக்கு என்ன வந்துருதுன்னு அவங்கவுங்க பொழ பார்த்தாங்க. ஆனா இதை பெருசா காட்டிட்டு வகுப்பு சட்டத்தை தமிழ்நாட்டுல அமல்படுத்திட்டாங்க. இது தெரியவே இல்லைங்க உங்களுக்கு. இந்த மாமா பயலுங்க மீடியாவை நடத்துறானுங்க, அவனுங்க பேச மாட்டானுங்க இதை பத்தி.
எந்த வகுப்பு சட்டத்தை இஸ்லாமியர்கள் வகுப்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக தங்களோட உயிரை துச்சமா நினைச்சு போராடுறாங்க இஸ்லாமியர்கள். ஆனா திமுக இருக்கே பாத்துக்கோ அப்படிங்கிற நம்பிக்கையில தானே நீங்க இருந்தீங்க. முதுகுல குத்துறது யாருங்க உங்களை? திரும்பி பாருங்க, உங்க முதுகுல குத்துன அத்தனை கத்திலையும் கருணாநிதியோட திருவுருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். வகுப்பு சட்டத்தை எதிர்த்து நீங்க போராடினீங்க, அந்த போராட்டங்கள் அப்படியே இருக்கு. திமுக பாத்துக்கோன்னு நினைக்கிறப்ப சம்பந்தமே இல்லாம திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கிளப்பி விட்டு வகுப்பு சட்டத்தை அமல்படுத்தியாச்சு. நீங்க இஸ்லாமிய கட்சின்னு இருக்கீங்களா, இந்த முஸ்லீம் லீக்கு, மனிதநேய மக்கள் கட்சி, இந்த தலைவனுங்க இருக்கானுங்க பாருங்க, இவனுங்க எல்லாமே அறிவாலய கொத்தடிமைங்க. அங்க எலும்பு பொறுக்கி திங்கிறதுக்காக உங்களை பயன்படுத்துறானுங்க. முதல்ல உங்க முஸ்லீம் கட்சிகள் அப்படிங்கிறவனுங்களை எவனா வந்தான்னா அடிச்சு விரட்டி விடுங்க. அப்ப நாங்களும் இந்து கட்சின்னு வந்தா செருப்பால் அடிச்சு விரட்டி விடுவோம். இந்துக்கள் இன்ன வரைக்கும் இந்து கட்சின்னு ஒருத்தனை ஏத்துக்கிறதே கிடையாது. அதனால இந்த மாதிரி ஆளுங்க உங்களை அடகு வச்சு திங்கிறானுங்க. ஏன்டா வகுப்பு சட்டத்தை பத்தி பேசல? இன்னைக்கு எவனா ஏத்து பேசியிருக்கானா பாத்தீங்களா? யாருமே பேசலைங்க. வயித்தெரிச்சலா இருக்கு, உங்களை ஏமாத்துறாங்க. நீங்க bjp ஓட்டு போட வேண்டாம், போட மாட்டீங்க. admk bjp கூட்டணிக்கு நீங்க ஓட்டு போட மாட்டீங்க. இப்ப உங்களுக்கு ஆப்ஷன் இல்லாம இருந்தது, வேற வழி இல்லை, TVK ஓட்டு போடுங்க. இது என்ன தப்பு இருக்கு? நான் TVK காரன் கிடையாதுங்க, நான் ஓப்பனா சொல்றேன். திமுக காரன் தமிழ்நாட்டுல மண்ணோடு மண்ணா போனாதான் நீங்களும் நானும் ஒத்துமையா வாழ முடியும். திமுகங்கிற ஒரு கட்சி அழியாம இங்க இந்து முஸ்லீம் ஒற்றுமை அப்படிங்கிறது வர வைக்கவே முடியாதுங்க. திமுக காரன் கிட்டத்தட்ட மத கலவரத்தை தூண்டுறவனு, கிட்டத்தட்ட என்ன மத கலவரத்தை தூண்டுறவனுங்க தான். உங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கிறதாவே நினைச்சு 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 மத கலவரத்தை தூண்டுறாங்க. இங்க நேத்து பாபர் மசூதி இடிப்பித்தனம். என்ன மாதிரி யாராவது இந்து சகோதரர்கள் வந்து ஒம்பலக போறாங்களா மசூதியில? நாங்களே பள்ளிவாசல்ல போய் கஞ்சி வாங்கி குடிக்கிறவங்க, நோன்பு கஞ்சி சுவையா இருக்கும். அதுல நாங்க மதத்தெல்லாம் பார்க்கலாம் கிடையாது, நமக்கு அது தேவையும் கிடையாது. என்ன பெரிய மதம்? மனிதன் தோன்றிய பிறகு தோன்றியதான் மதம்னு நம்புறவனா, மதத்தையும் உருவாக்கினவன் மனிதன் தான் நம்புறவனா, அதுதானே உண்மை. நாங்க நோன்பு கஞ்சி வாங்கி குடிக்கிறோம், நாங்க போய் தாயத்து போடுறோம் மந்திரிச்சு, நாங்க போய் தண்ணி மந்திரிச்சு உடம்பு சரியில்லைன்னா குடிக்கிறோம். ஒரு பயந்து போயிடுச்சு, பேய் பிசாசு அண்டிருச்சு, பிள்ளைக்கு பயந்துருச்சுன்னா போய் மசூதியில தான் நாங்க மந்திரிக்கிறோம். எங்க கோயிலுக்கு கூட அதிகமா போறது கிடையாது. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிங்க. இவனுங்க இந்த மாதிரியான ஒத்துமை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சண்டையை மூட்டி விடுறானுங்க. இப்ப நான் சில விஷயங்களை சொல்றேன் உங்களுக்கு புள்ளி விவரத்தோட உங்களுக்கு புரியும். இஸ்லாமிய மக்களோட பெரிய கோரிக்கை என்ன? 25 வருஷமா சிறையில இருக்கிற இஸ்லாமியர்களை விடுதலை செய்யணும்னு. இவ்வளவுதானே. அவங்க என்ன, அவங்க தப்பு பண்ணாங்க பண்ணலங்க, அதுக்குள்ள நம்ம போல, நீதிமன்றம் தண்டிச்சிருச்சு, உள்ள இருந்துட்டாங்க. ஏங்க 25 வருஷத்துக்கு மேல ஜெயில இருந்துட்டாங்க. அதுக்கு மேல என்னங்க, வயசாகி போச்சுங்க எல்லாத்துக்கும். எல்லாரும் 70 கடந்துட்டாங்க. வெளியில வந்து அவங்க நடக்க கூட முடியல, எதுக்கு வெளில வரணுங்கிறாங்க அவங்க. சாவும் போதாவது பேர புள்ள புள்ள ஊட்டியோட பார்த்துட்டு சாவணும் தான் வெளில வரணும்னு நினைக்கிறாங்க. அவங்க தப்பு செஞ்சாங்க, தப்பு செய்யல, அவன் தீவிரவாதின்னு சொல்லப்படுறான், இல்ல அவன் தப்பு செஞ்சான் குண்டு வச்சான், அந்த வாத்துள்ளெல்லாம் நான் போகவே இல்லை. இதுக்கு மேல வெளில வந்து என்ன பண்ண போறாங்க? பாவம் சாவணும். ஏதோ சாவுற நாள்ல பேரம்பேத்தியோட இருந்து பார்த்துட்டு சொச்ச காலத்திட்ட கழிச்சிட்டு போவோன்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. மறுமையின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் இஸ்லாமியர்கள். சரி விடு, இந்த காலகட்டத்துல நாம ஏதோ ஒரு காரணத்துக்காக அல்லாவால தண்டிக்கப்பட்டிருக்கோம், இந்த சிறை நமக்கு அல்லாதான் நமக்கு வழிகாட்டியிருக்கார், மறுமை நமக்கு நல்லா இருக்கும், அப்ப நம்ம மறுமை அடையறதுக்கு கடைசி காலகட்டத்துல புள்ள ஊட்டியோட இருக்கும்னு நினைக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள். அவங்க 2022 வருஷம் ஒரு 22 சிறைவாசிகள் அண்ணா பிறந்த நாள்ல 700 பேர் விடுதலை செய்யப்பட்டாங்க. இஸ்லாமிய சிறைவாசிகள் 20 பேரை ரிலீஸ் பண்றாங்க. இப்ப அவங்களுக்கு பரோல் முடிஞ்சு மறுபடியும் ஜெயில புடிச்சு போட்டாங்க. 2 வருஷம் சுதந்திரமா இருந்துட்டு மறுபடியும் வெளில புடிச்சு உள்ள போட்டாங்க. இதுக்கு நீதிமன்றத்துக்கு அப்பீல் போனா நீதிமன்றம் என்ன தெரியுங்களா சொல்லுது? இந்த மாதிரியான விஷயங்கள்ல அரசே முடிவு எடுத்துக்கலாம்னு சொல்லிருச்சு. இஸ்லாமிய காவலர் தானே ஸ்டாலின், அவரோட அரசு முடிவு எடுத்திருக்கணும்ல. ஆனா எடுக்கலைங்க, மறுபடியும் பிடிச்சி உள்ள போட்டாங்க. அந்த குடும்பம் கதறிக்கிட்டு இருக்குங்க. உங்களுக்கு தெரியுமா இதெல்லாம்? இந்த ஆதிநாதன் கமிஷன் ஒண்ணு அமைச்சாங்கல்ல, அந்த ஆதிநாதன் கமிஷன் என்ன தெரியுங்களா பரிந்துரை கொடுத்தது? அவங்க எல்லாமே உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 25 வருஷமா ஜெயிலுக்குள்ள இருந்தா அவன் மனநிலை எப்படி இருக்கும்? மனநலமும் பாதிக்கப்பட்டான், வெளியில விட்டுருங்க. அப்ப கூட இறக்கம் இல்லாத ஸ்டாலின் தான் உங்களுக்கு நல்லது கெட்டது செய்ய போறாரா? இன்னும் இவரை நம்புனீங்கன்னா கண்டிப்பா இந்து முஸ்லிம் பிரச்சனைகள்ங்கிறது வந்துருங்க. இவங்களாலதாங்க இப்படி வருது. சும்மா கல் தூண் இருக்கு, தீபத்தூண் இருக்கு, அது வந்து சர்வே கல்லு, கனிமொழிலாம் பேசுறதெல்லாம் நான் அப்புறம் டீட்டெயில்டா பேசணும்னா கிழி கிழின்னு கிழிச்சிருவேன். இது இஸ்லாமியர்களுக்கான வேண்டுகோளால இந்த வீடியோ. அதனால அந்த கருமாந்திர பிடிச்ச பர்சனல்குள்ளெல்லாம் நாங்க போக வேண்டாம். இப்ப நீதிபதி சதீஷ் ஜோதிநாதன் இந்த குரூப், இந்த அமர்வு தான் வந்து பரவலை ரத்து பண்ணுச்சு. ஆனா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள்ல அரசே முடிவு எடுத்துக்கலாங்க. அரசு முடிவு எடுக்கலையே ஏன்? இத்தனைக்கும் வெளியில வந்த 2 வருடம் அவங்க வெளில இருந்தாங்க. இந்த 2 வருடத்துல இந்த 22 இஸ்லாமிய சிறைவாசிகள் மீது ஒரு சின்ன குற்றச்சாட்டு கூட கிடையாதுங்க. சரி பரவாயில்ல வெளில வந்தான், வந்து சில பிரச்சனை பண்ணான், அதனால பிடிச்சி உள்ள போட்டோம்னு சொன்னீங்கன்னா ஒரு நியாயம். வயது முதிர்வங்க என்ன பண்ண போறாங்க? வெந்ததை தின்னுட்டு வேதனையை நொந்துகிட்டு வீட்டுல படுத்து கிடக்காங்க பேர புள்ள குட்டியோட. அவங்களையும் பிடிச்சி உள்ள போட்டு நீ என்னத்தையா சாதிக்க போறீங்க திமுகவுல? எனக்கு திமுகங்கிற போர்வையில சுத்திக்கிட்டு இருக்காங்கள பார்த்தா வைத்தறிச்சலா இருக்கு. இதுல இந்த விஷயத்திலேயே எடுத்துங்களேன், இந்த திருப்பரங்குன்ற விஷயத்திலேயே இங்க உள்ள எந்த இஸ்லாமியரும் பெருசா வந்து அதை எதிர்த்தெல்லாம் பதிவு போடல. ஆனா இந்த நவாஸ்கனிங்கிற ஒரு பொறுக்கி பைய போய் அங்க பிரியாணி தின்னு பிரச்சனையை உருவாகணும், உங்களுக்கே தெரியும். திமுக பொறுக்கி தின்னுட்டு தான் அதை செஞ்சிருப்பான் அந்த வேலையை. அதே மாதிரி இன்னைக்கு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இஸ்லாமியர்களோட ஐடியில பதிவு போடுறவனோட பதிவு, அதாவது இந்த சங்கி மயிறு மட்டை இப்படிலாம் பேசுறவன உள்ள போய் பார்த்தா எல்லாம் ஃபேக் ஐடி. யாரான்னு பாத்தீங்கன்னா எல்லாம் 200 ரூபா உடன்பிறப்பா தான் இருப்பானுங்க. இஸ்லாமியர்கள் பேர்ல ஐடி ஆரம்பிச்சு இவனுங்களே ஒரு பதட்டத்தை உருவாக்கக்கூடிய வேலைகளை செய்யறானுங்களோன்னு தோணுது. அதுதான் நடக்குது. அது மாதிரி நீங்க திருச்சியில இந்த அனிபார்க் தர்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தர்கா இடிக்கப்பட்டுச்சு. ஏன் நீங்க நீதிமன்ற உத்தரவு தான், நான் இல்லைன்னு சொல்ல, மேல்முறையீடு போயிருக்கலாம்ல. திருப்பரங்குன்ற விவகாரத்துக்கு மேல்முறையீடு போறீங்க, நீங்க இஸ்லாமியர்களோட காவலர்னா இந்த தர்காவை இடிக்க முடியாதுன்னு மேல்முறையீடு போயிருக்கலாம்ல. அனகாபுத்தூர்ல எவ்வளவு வீடுகள் இடிக்கப்பட்டுச்சு, அங்க காயிதே மில்லத் நகர்ல தர்காவை இடிச்சாங்க. எப்ப இஸ்லாமியர்கள் புனிதமா கருதக்கூடிய ரமலான் மாதத்துல இடிபாடுகளுக்கு நடுவுல அவங்க உட்காந்துட்டு தொழுதுகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் மேல்முறையீடுக்கு போறது? அதுக்கெல்லாம் மேல்முறையீடுக்கு போகாத இந்த அரசு. உப்புக்கு போறாத விஷயத்துக்கெல்லாம் மேல்முறையீடு போகுது. பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர குண்டாச ரத்து பண்ணியாச்சு. இதுக்கு நீங்க 50 லட்சம் செலவு பண்ணி மேல்முறையீடு போறீங்க. உங்களையே கதின்னு நினைச்சிட்டு இருக்க இந்த பாய்மார்களோட பள்ளிவாசலை இடிக்க சொல்றீங்களே, அதுக்கு எதிர்த்து மேல்முறையீடு போக மாட்டீங்களா? நீங்களே பாருங்க. இங்க பாருங்க, ஜபகர் அலின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டையில ஒரு சமூக ஆர்வலர் கனிம வள கொள்ளையை தடுத்தாருங்க. வேற என்னங்க பண்ணாரு? அவரை கொன்னாங்க. ஒரு பய கேட்க நாதி இல்லைங்க. ஜாகிர் ஹுசேன் ஒருத்தர் திருநெல்வேலியில கருணாநிதியோட பாதுகாவலர், கருணாநிதியோட உயிரை தான் உயிரை பணயமா வச்சு பாதுகாத்த ஒரு அதிகாரி. இதே வகுப்பு நிலத்தை காப்பாத்துறதுக்காக அவர் தொடர்ந்து போராட்டம் நடத்தினாரு. என்னை கொல்ல போறானோன்னு சொன்னாருங்க. அடுத்த நாள் கொன்னுட்டானுங்க. அதை கூட காப்பாத்தலைங்க இவங்க. என்ன நீங்க நம்பிட்டு இருக்கீங்க? தயவு செய்து சொல்றேன், தயவு செய்து, தயவு செய்து, தயவு செய்து திமுக அழியாம இந்து முஸ்லிம் ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்காது. திமுக அழிச்சிருங்க. 12% வாக்கு உங்ககிட்ட இருக்கு. நீங்க bjpக்கு போட வேண்டாம், போட மாட்டீங்க. அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. TVK போட்டுருங்க. அதுதான் இந்து இஸ்லாமியர்களுடைய ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். நான் அதிமுகவுக்கு போடுன்னு சொன்னாலும் நீங்க கேட்க போறது கிடையாது. திமுகவுக்கு போடாதீங்கன்னு சொல்றேன். முடிவின்மை நீங்க தான் எடுத்துக்கணும். திமுக இருக்கிற வரைக்கும் இங்க மத பதட்டம், இந்து முஸ்லிம் ஒற்றுமை அப்படிங்கறத இருக்க முடியாது. திமுகவோட அழிவுல தான் உண்மையான ஜனநாயகம் மலரும். நீங்களும் நானும் தோள் மேல தோள் போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சி ஒத்துமையா வாழக்கூடிய அந்த நாள் திமுகவோட அழிவுல தான் இருக்கு. முடிவு உங்க கையில. தொடர்ந்து பேசுவோம்.